இந்த தீபாவளி இன்னும் பிரைட் ஆக போகுது நம்ம ராகவேந்திரா ட்ரேடர்ஸோட ஆஃபர்ஸ்னால. எஸ், நம்ம கடையில தீபாவளி அதிரடி காம்போ ஆஃபர்ஸ் வந்தாச்சு. CFL bulb 10 watts ஒன்னு இல்லங்க, மூணு வாங்கினாலே வெறும் 100 ரூபாய் மட்டும்தான். ரெண்டு LED tubelight 20 வாட்ஸோட பிரைஸ் 300 rupees இல்லங்க, ஜஸ்ட் 200 மட்டும்தாங்க. குவாலிட்டியான ரெண்டு கிராம்ப்டன் ஃபேன் வெறும் 3200 rupees மட்டும்தான். கரண்ட் இல்லாம எரியற 10 வாட்ஸ் ஒன்னு இல்லங்க, ரெண்டே 500 ரூபாய் தான். இன்னும் எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் உங்களுக்காக காத்திருக்கு. 50,000க்கு மேல பொருள் வாங்குற நபருக்கு 500 லிட்டர் சின்டெக்ஸ் ஃப்ரீ அண்ட் 1 லட்சத்துக்கு மேல பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு 1000 லிட்டர் சின்டெக்ஸ் ஃப்ரீ. இலவச டோர் டெலிவரி, 2 வருஷம் பீஸ் டு பீஸ் வாரண்டி. ஸ்கிரீன்ல தெரியுற இந்த QR கோட ஸ்கேன் பண்ணியும் நீங்க ஆன்லைன்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இல்லனா shop.qbuster.coங்கிற நம்ம வெப்சைட்லயும் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆஃபர் அக்டோபர் 1ஆம் தேதியில இருந்து 30ஆம் தேதி வரை மட்டும்தாங்க. சோ மிஸ் பண்ணிடாதீங்க. ராகவேந்திரா ட்ரேடர்ஸ்னாலே உயர் தரம், குறைந்த விலை. ராகவேந்திரா ட்ரேடர்ஸ், நம்பர் 10, குண்டுராயர் தெரு, தேவர் சிலை பின்புறம், Manamadurai. For more details contact 6381589003.